தேனி L S mills Chennai freedom trust சார்பில் பனிரெண்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மதியம் மூன்று மணி வரை தேனி அருகே இலவச செயற்கை கால் கை வழங்கும் முகாம் முதல் நாளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். தேனி எல்எஸ் மில்ஸ் மற்றும் சென்னை ஃப்ரீடம் ட்ரஸ்ட் சார்பில் மாற்றுத்திறனாளிகள், சர்க்கரை நோய் மற்றும் விபத்தால் கை கால்கள் இழந்தவர்கள் மற்றும் காது கேட்பதில் குறைபாடு உடையவர்கள், கண் குறைபாடு உடையவர்களுக்கு செயற்கை கை, கால் மற்றும் காது கேட்கும் கருவி, கண் அறுவை சிகிச்சை, கண் கண்ணாடி உள்ளிட்டவைகள் இலவசமாக வழங்கும் மருத்துவ பரிசோதனை முகாம் தேனி அருகே வீரபாண்டி எல்எஸ் மில்ஸ் வளாகத்தில் நடந்தது. இரண்டு நாள் நடைபெறும் இந்த முகாமில் முதல் நாளாக எல்எஸ் மில் நிர்வாக இயக்குனர் மணிவண்ணன் இந்த முகாமை முகாமை தொடங்கி வைக்க முகாமில் முதல் நாளில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மாற்றுத்திறனாளிகள், சர்க்கரை நோய் மற்றும் விபத்தால் கைகால்கள் இழந்தவர்கள் மற்றும் காது கேளாதோர், கண் பார்வை தெரியாதவர்கள் உள்ளிட்டோருக்கான பரிசோதனை நடைபெற்றது. முகாமில் கலந்து கொண்ட அனைவரும் தங்களது புகைப்படம் மற்றும் ஆதார் அடையாள அட்டை நகல் உள்ளிட்டவற்றை எடுத்து வந்து பயன்பெற்றுக் கொண்டனர். முகாமில் சென்னை ஃப்ரீடம் ட்ரஸ்ட் சார்பில் சிறப்பு மருத்துவர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் கலந்து கொண்டு செயற்கை கை மற்றும் கால் உள்ளிட்டவைகளை உரியவர்களுக்கு அளவு எடுத்து வைத்தும், அதுபோல காது கேளாதவர்களுக்கு பரிசோதனை மற்றும் கண் பரிசோதனையும் செய்யப்பட்டது. பரிசோதனை அனைத்து முடிந்த பின் அனைத்து வகையான உபகரணங்களும் தயார் செய்யப்பட்டு அடுத்த மாதம் அதாவது ஆகஸ்ட் மாதம் வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த முகாமிற்கு வருகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் வகையில் எல்எஸ் மில் நிர்வாகம் சார்பில் தேனி பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், பழனிச்செட்டிப்பட்டி பேருந்து நிறுத்தம், வீரபாண்டி பேருந்து நிறுத்தம், போடி விலக்கு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பயனாளிகளை அழைத்து வருவதற்கு இலவச பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேனி மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமில் தொழிலதிபர்கள் டெர்ரி, பாலசங்கா செந்தில், எல்எம்சி அர்ஜுன், அன்பு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். எல்எஸ் மில்லில் பணிபுரியும் பணியாளர்கள் ஏராளமானோர் இந்த முகாமில் வருபவர்களுக்கு உதவும் வகையில் பங்கேற்றனர். மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் இரண்டாவது நாளாக இந்த முகாம் நடைபெற உள்ளது என்றும் அறிவித்துள்ளனர்.